Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான பாலாக்கீரை தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம பாலாக்கீரை செய்கிறத விடவே இந்த தொக்கு மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். சப்பாத்தியோடவும் இந்த மாதிரி தொக்கு ரெடி பண்ணி வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த பாலாக்கீரை தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாலாக்கீரை தொக்கு செய்யறதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரிச்சு வச்சிருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். இதுலேயே அரைக்கை அளவுக்கு பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவும் பூண்டு வந்து பாதியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இருக்கிற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு வந்து நம்ம சேர்த்துட்டு தேவைப்பட்டால் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸ் ஆக்காம வெங்காயமும் பூண்டும் அங்கங்கே இருக்கிற மாதிரி ஓரளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ பாலாக்கீரையை நல்லா கழுவிட்டு நம்ம சின்ன சின்ன பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்ப பெருசாக இல்லாமல் சன்ன சன்னமாக நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாலாக்கீரையை நல்லா வந்து தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். தண்ணி ஓரளவுக்கு நல்லா வடிச்சிட்டு சன்ன சன்னமாக பாலாக்கீரையை சின்ன சின்னதாக நம்ம நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ பாலாக்கீரையை இந்த மாதிரி நல்லா வந்து பொடியாக நறுக்கி வச்சுட்டேங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிருச்சு. இதுலேயே ஒரு டீஸ்பூன் இருக்கிற மாதிரி கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு எக்ஸஸாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். இப்போ நல்லா வந்து கடுகு உளுந்தெல்லாம் வெடிச்சு வந்துட்டோம். இப்போ கடலைப்பருப்பு கடுகு உளுந்து எல்லாமே நல்லா வந்து பொரிஞ்சிருச்சுங்க. இதோடவே 2 வரமிளகாயை கிள்ளி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் 2 வரமிளகாய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு கை இருக்கிற மாதிரி கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை அதிகமாக சேர்த்தும் போது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்போ கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதோட நம்ம அரைச்சி வச்சிருந்த வெங்காயம் பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. வெங்காய பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா அந்த ஆயில்லையே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா அந்த ஆயில் அப்சர்வ் ஆகி நல்லா சுருண்டு வதங்கி வரணும். நம்ம வெங்காயத்தை இந்த எண்ணெயில வதக்கிறதுல தான் சரியான டேஸ்டா இருக்குங்க. அதனால கண்டிப்பா நீங்க ஒரு 5 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் இருக்கிற மாதிரி மல்லிப்பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் இருக்கிற மாதிரி ஜீரக பொடி சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருவோம். இப்போ வெங்காயம் பூண்டு அரைச்ச பேஸ்ட்டை நல்லா சேர்த்து வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்க, நல்லா சுருள சுருள வதங்கியிருக்கு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நான் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுட்டேன். நம்மளுக்கு லைட்டாக வந்து கீழே அடிப்பிடிக்கிற மாதிரி இருக்கும் அந்த பூண்டும் நம்ம வெங்காயமும் சேர்த்து வதக்கும் போது. ஆனால் அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நல்லா சுருள சுருள வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் இதோட நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பாலாக்கீரை வந்து சேர்த்துக்கலாங்க.
பாலாக்கீரையும் சேர்த்துட்டு கீரைக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் பூண்டு அரைக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால கீரைக்கு மட்டும் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா பாலாக்கீரை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல மூடி போட்டு வச்சிருவாங்க. இப்போ கீரை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போல மீடியம் ஃப்ளேமில் அப்படியே மூடி போட்டு வச்சிருந்தேன். கீரையில் இருக்கிற தண்ணியெல்லாம் விட்டு கீரை நல்லா வேகட்டும். இப்போ மறுபடியும் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வச்சிருவோம். இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் போல அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே விட்டுருந்தேன் மூடி போட்டு. நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு கீரையும் நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கு பாருங்க. அவ்வளோதான், நம்மளோட பாலாக்கீரை தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டாக இருக்குங்க. வெங்காயம் பூண்டோட அந்த பச்சை வாசத்தோட நம்மளுக்கு கீரையும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, திரும்ப திரும்ப செய்வீங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான பாலாக்கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. சுடுசாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் பாலாக்கீரை தொக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.